நீலகிரி மாவட்டம் குன்னூர் உபாசி வளாகத்தில் கடந்த இரண்டு மாதங்களாக சுற்றித் திரிந்த கரடியை வனத்துறையினர் நீண்ட நாட்களாக போராடி கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு கொண்டுவிட்டனர். அதன் பிறகு நிம்மதி அடைந்த மக்களை மிரட்ட மீண்டும் ஒரு கரடி நேற்று இரவு சுற்றித் திரிந்த காட்சி அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி குடியிருப்பு வாசிகள் மத்தியில் மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குன்னூர் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள உபாசி வளாகத்தில் நாற்பது அலுவலர்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். மேலும் உபாசி வளாகத்தை சுற்றி ஏராளமான பொதுமக்கள் உள்ள நிலையில் காலை மற்றும் மாலை வேளைகளில் நடைபயிற்சி செய்ய உபாசி வளாகத்தை ஒட்டியுள்ள சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். பள்ளி மாணவ மாணவிகளும் அதிக அளவில் உள்ள நிலையில் கரடி ஒன்று உபாசி வளாகத்தில் அங்குள்ள அலுவலர்களின் குடியிருப்பு கதவுகளை உடைத்து பொருட்களை நாசம் செய்வது தொடர்கதையாக உள்ளது. காட்டெருமை மற்றும் முள்ளம்பன்றி ஆகியவை அதிக அளவில் இந்த பகுதியில் சுற்றித் திரிந்து வரும் நிலையில் உபாசி வளாகத்தில் கரடி சுற்றித் திரிவது பொதுமக்களிடையே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வனத்துறை துரித நடவடிக்கை எடுத்து அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக மக்களை அச்சுறுத்தும் கரடியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.